ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு செடியை பார்க்கலாம். பாருங்கள், இது வந்து தர்பூசணி விதை அப்படின்னு கேட்டதுக்கு கொடுத்தாங்க. ஆனால் அந்த படத்துலேயும் தர்பூசணியோடைய பிக்சர் தான் போட்டிருந்தது. ஆனால் அந்த விதையை போட்டதுக்கு பாருங்கள், இந்த மாதிரி கொடி வந்திருக்கு. தர்பூசணியோடைய செடி வரல. கடைசியில் அது என்னான்னு பார்த்தா அது வந்து பீர்க்கங்காய்ங்க. அதுலேருந்து கொடி ஓடி காய் வச்சிருக்கு. காய் வச்சதுக்கப்புறம் தான் எனக்கே தெரியுது அது அந்த செடின்னு சொல்லிட்டு. பாருங்கள், நல்லா கொடி வந்து இந்த ஸ்டார் ஃப்ரூட் செடி மேலே படர்ந்து வந்து அதில் ஒரு காய் வச்சுருக்கு பாருங்கள். சூப்பராக இருக்குது காய். தர்பூசணி விதை அப்படின்னு நினச்சி போட்டது, ஆனால் இது வந்து பீக்கங்காய் விதையாயிடுச்சு. எனக்கு விதையும் அது மாதிரி தான் தெரிஞ்சுது. ஆனால் தர்பூசணி விதை மாதிரி தான் இருந்தது, ஒரு மாதிரி ப்ரௌனிஷாக. ஆனால் வந்து எனக்கு அதுலேருந்து வந்திருக்கு பீக்கங்காய் காய் தான் வந்து காய்ச்சிருக்கு. சூப்பராக விட்டுருக்கு பாருங்கள் ஒரு காய். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.